Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல இரண்டு விதமான காரசாரமான டேஸ்டான chutney recipe பார்க்க போகிறோங்க. ரெண்டு ரெசிபியுமே இட்லி, தோசை, சாதம் கூட கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் வாங்க. இந்த ரெண்டு சட்னியும் ஈஸியாக டக்குன்னு எப்படி பண்ணிடலாம் அப்படிங்கிறது வீடியோவை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் ஒரு 25 சின்ன வெங்காயம் தோல் உரிச்சிட்டு நான் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த சின்ன வெங்காயம் ஃபஸ்ட்டு நான் செய்கிற சட்னி வந்து ஒரு 5 பேர் சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு ஒரு 6 பூண்டு பற்கள் தோல் எடுத்துட்டு அதையும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஒரு 5 பச்சை மிளகா. பச்சை மிளகா வந்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஜாஸ்தி பண்ணுறதோ குறைச்சி பண்ணுறதோ போட்டுக்கோங்க. இந்த பச்சை மிளகா பார்க்க பெருசாக இருக்குது, ஆனால் காரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், அதனால் சேர்த்துக்கிட்டேன். ஒரு சின்னதாக ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு புளி எடுத்துகிட்டு சேர்த்தாச்சு. ஒரு 1/4 டீஸ்பூன் கல் உப்பும் சேர்த்தாச்சு. இதெல்லாம் நல்லா வந்து அரைச்சிக்கலாம். தண்ணி சேர்க்காம நல்லா நைஸாகவே அரைச்சிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது அரைச்சதுக்கப்புறமா தண்ணி எதுவும் சேர்க்காதனால நல்லா எல்லா சைடு ஓரங்களில் இருக்கலாம் நல்லா வலிச்சு விட்டு எடுத்து ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம தண்ணி சேர்த்தோன்னா இந்த சட்னியோட டேஸ்ட் வந்து அப்படியே மாறிடும். இப்போ வந்து அடுப்பில் கடாய் வச்சுட்டு அதில் வந்து 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடு வந்ததுக்கப்புறமா கடுகு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா அது கூடவே கொஞ்சமாக உளுந்தப்பருப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துக்கலாம். இது வந்து தாளிப்பு தான் இப்போ நம்ம சேர்க்குறது. இப்போ தாளித்து இப்போ நம்ம சட்னியில் வந்து அப்படியே சேர்த்துக்க போகிறோம். இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்து தாளித்து சேர்க்குற சட்னி வந்து pacha Puli chutney. ரொம்ப ரொம்ப பச்சை மிளகா புளி சட்னி, பச்சை மிளகா கார சட்னின்னு கூட சொல்லலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி. இதை வந்து பார்த்திங்கன்னா இட்லி தோசையெல்லாம் வச்சிங்கன்னா எவ்வளோ சாப்பிட்றாங்கன்னே தெரியாத அளவுக்கு சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு சூப்பரான சட்னி. இப்போ இந்த பச்சை மிளகா கார சட்னி நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போ அடுத்து நம்ம அடுத்து ஒரு என்ன சட்னி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இதுக்கு இந்த சட்னி ரெசிபியை பார்த்தது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து மறக்காமல் செஞ்சு பாருங்கள். ஈஸியாக பண்ணிடலாம். நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும், ஒரு 3 மினிட்ஸ் கூட ஆகாது இது செய்கிறதுக்கு. இதனால் இது எல்லாருமே சமைக்கவே தெரியாதவங்க கூட ஒரு இட்லி ரெடி பண்ணிவிட்டு என்னடா சட்னி பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா டக்குன்னு இந்த சட்னி பண்ணிடலாம். சட்னி வந்து நமக்கு ரொம்ப ஒரு ஒரு வேலையாக இனிமேல் ஒரு ஒரு என்ன சட்னி பண்ணுறது அப்படின்னு கன்ஃபியூஸாக இருக்கிறவங்களுக்காக இந்த சட்னி கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வாங்க என்ன பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அடுத்து அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடு வந்ததுக்கப்புறமா 1.5 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1.5 ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, 4 காஞ்ச மிளகா. இப்போ இந்த உளுந்து பருப்பும் கடலைப்பருப்பும் நல்லா வந்து எண்ணெயில் பொரியட்டும். இல்லைனா வந்து நல்லா இருக்காது. சட்னி பண்ணாலும் சரி, துவையல் பண்ணாலும் சரி. அது நல்லா கொஞ்சம் நல்லா செவந்து இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் அதையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி எண்ணெயிலே வதக்கி விட்டுருங்க. கொஞ்ச நேரம் அது எண்ணெயிலே வதங்கட்டும். வதங்கினதுக்கு அப்புறமா நல்லா இந்த மாதிரி செவந்துருச்சு பாருங்கள், கருக விட்டுறாம. செவந்ததுக்கப்புறமா 5 பூண்டு பற்கள் தோல் எடுத்துகிட்டு சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு 6லேருந்து 5, 6, 7 கூட சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் தோல் உரிச்சிட்டு அதையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். ஒரு அடுப்பை ரொம்ப கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்பீடாக இருந்துச்சுன்னா பருப்பெல்லாம் வந்து செவந்த பருப்பெல்லாம் வந்து நல்லா சீக்கிரம் கருகி போயிடும். இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தில் ஒரு பாதி சைஸ் வெங்காயம் மட்டும் கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் கொத்தமல்லி இலைகளையும் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப வந்து ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். இந்த அளவுக்கு அந்த லைட்டாக அந்த பச்சை வாசனோட போய் அந்த கலர் மாறும் பார்த்தீங்களா, வெங்காயத்தோட கலர், அந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். இப்போ இதை நல்லா வந்து ஆற விட்டுறலாம். ஆற விட்டுட்டு இதை வந்து ஒரு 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 பிளேட்டில் போட்டு நீங்கள் ஆற வச்சுட்டாலும் சரி, இல்லை அப்படியே நீங்கள் கடாயிலே வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சாலும் சரி, நான் பிளேட்டில் மாற்றிட்டு நல்லா ஆற வச்சுக்கிறேன். இது வந்து ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம அரைக்கணும். அப்போ தான் வந்து கொஞ்சம் நேரம் வச்சுருந்து சாப்பிட முடியும். இல்லைன்னா சட்னி சீக்கிரம் கெட்டு போன மாதிரி இருக்கும். இப்போ மறுபடியும் என்ன பண்ண போகிறோன்னா, அது ஆறிட்டு இருக்க டைங்களில் அதே கடாயில் மறுபடியும் ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு வெண்டைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடிசாக, ஒரு 200 கிராம் வெண்டைக்காய், அதை எடுத்து நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து vendakkai chutney. இன்றைக்கி நம்ம பண்ணுற ரெண்டு சட்னியுமே ஈஸியாக பண்ணக்கூடிய சட்னி தாங்க. வீட்டில் இருக்க பொருட்கள் வச்சு தான் நான் பண்ணியிருக்கேன். ரொம்ப கஷ்டமெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. நல்லா இந்த மாதிரி அதோட பிசுபிசுப்பு தன்மை இருக்கும் இல்லையா, வளவளப்பு தன்மை, அது போகிற அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறமா அதையும் ஆற வச்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வதக்குனதெல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை வந்து ஃபஸ்ட்டு ஒரு தடவை நல்லா கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துக்கணும். இது அரைக்கும் போது ஃபஸ்ட்டு தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம ஒரு 5-6 தேங்காய் சில்கல் போட்டு இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்க போகிறேன். அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் கொரகொரப்பாக தான் இருக்கும். அரைச்சிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் இதில் நம்ம அடுத்து என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா வெண்டைக்காலாம், அதை வந்து இதில் நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். வெண்டைக்காயை சேர்த்துட்டு அப்படியே நம்ம அரைக்க போகிறதுல அடுத்து என்ன பொருள் சேர்க்குறேன் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். அடுத்து வந்து புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு புளி வந்து நல்லா சுடுதண்ணில் ஊற வச்சுருக்கேன். அதுலேருந்து ஒரு 3 ஸ்பூன் வர அளவுக்கு அந்த புளி தண்ணி வந்து நான் சேர்த்துக்கிறேன். ரொம்ப புளி ஜாஸ்தி ஆகிடாமல் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பும் நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இது நல்லா ஒரு சட்னி பக்குவத்துக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டு அதை ஒரு வேறு பவுலில் வந்து மாற்றிக்கிட்டேன். இந்த அளவுக்கு தான் இருக்கணும், ரொம்ப தண்ணி ஆகிடக்கூடாது, நல்லா இருக்காது டேஸ்ட்டு, பார்த்துக்கோங்க. இப்போ இதுக்குமே vendakkai chutney அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதுக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுக்கணும் இல்லையா, அதுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா சூடு வந்ததுக்கப்புறமா கடுகு சேர்த்துக்கலாம், உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், 2 காஞ்ச மிளகா இருந்தால் கூட நீங்கள் உடச்சிட்டு சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். இப்போ கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலையிலும் சேர்த்துட்டு அது நல்லா வந்து பொரிஞ்சதுக்கப்புறமா அதை அந்த சட்னியில் நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். அவ்வளோதாங்க, சூப்பரான பச்சை மிளகா புளி கார சட்னியும் அதுக்கப்புறமா வெண்டைக்காய் சட்னியும் நான் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ரெண்டு சட்னியுமே சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. இது சாதம் கூடவும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம், இட்லி தோசை கூடவும் சாப்பிட்டுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு ரெசிபியும் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் நிவியா ஃபுட் மேக்கரை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷன்லாம் வந்துட்டுருக்கும். டக்கு டக்குன்னு நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கலாம். அடுத்து இந்த ரெசிபி நீங்கள் பார்த்ததுக்கு அப்புறமா நெக்ஸ்ட்டு நான் போட போகிற ரெசிபியை மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.